நமக்கு பௌர்ணமியில வரக்கூடிய அன்னாபிஷேகம் ரொம்ப ரொம்ப விசேஷம். இந்த அன்னாபிஷேகம் பார்ப்பதால் கோடி லிங்கத்தை தரிசித்த பலன் நமக்கு கிடைக்கும். ஏன்னா நம்ம ஜென்மத்துல கோடி லிங்கம் பார்க்க முடியுமா? சிவபெருமானுக்கு சாத்தப்பட்ட அந்த அன்னத்தை பிரசாதமாக சாப்பிட்டால் அன்ன தோஷமே இருக்காது, அன்னத்தால் ஏற்பட்ட தோஷங்கள் இருக்காது. ரொம்ப பேர் சாப்பாட்டுக்கே ஒரு நாளைக்கு வழி என்ன அப்படின்னு ஏங்கிக்கிட்டு இருக்கக்கூடிய காலம் இது. எத்தனை பேர் சாப்பாட்டுக்காக கையேந்தி நிற்கிறாங்க பசியோடு. அந்த நிலைமை யாருக்கும் வரக்கூடாது. இந்த அன்னாபிஷேக பலன் சொர்க்கம் வரைக்கும் நமக்கு அன்னம் கிடைக்கும். அன்னத்துக்கு எந்த குறையும் இருக்காது. 5/11/2025 நமக்கு புதன்கிழமை அன்னாபிஷேகம். அற்புதமான இந்த நாள். எல்லா சிவாலயங்களிலும் அன்னாபிஷேக சிறப்பு பூஜை நடக்கும். சிவபெருமான் அந்த லிங்கத்தின் மீது முழுமையாக அன்னத்தால் மூடி அலங்காரம் செய்யப்பட்டு தீப தரிசனத்தில் அந்த கண்கொள்ளாத காட்சியாக சிவபெருமானை தரிசித்தால் நீண்ட வருடங்கள் கண் பார்வை நமக்கு கிடைக்கும். 5ஆம் தேதியை மறந்துடவே கூடாது. 5/11/2025 புதன்கிழமை நம்ம சிவனை பார்த்தே ஆகணும். அதுவும் அந்த அன்ன அலங்காரத்துல சிவபெருமானை நம்ம பார்க்கணும். கிரிவலம், கிரிவலம் ரொம்ப விசேஷங்க. இந்த நாள்ல சிவபெருமான கிரிவலம் சுத்தி வந்தோம் அப்படின்னா கோடி முறை கிரிவலம் சுத்தி வந்த பலன் நமக்கு கிடைக்கும். ஏன்னா கோடி லிங்க தரிசனம் எப்படி நமக்கு அந்த பலன் கிடைக்கிறதோ, கோடி முறை நீங்க சுத்த முடியுமா இந்த ஜென்மத்துல? அந்த திருவண்ணாமலை கிரிவலத்தை கோடி முறை சுத்துறதுக்குன்னு ஒரு பிராப்தம், அது நினைச்சு கூட பார்க்க முடியாது. ஆனால் இந்த அன்னாபிஷேக பௌர்ணமியில் நீங்கள் ஒரு முறை கிரிவலம் சுற்றி வந்தால் கோடி முறை சுற்றிய பலன் கிடைக்கும் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. எவ்வளவு விசேஷம். ஏன்னா நீங்க பாருங்க, கோடி லிங்க தரிசனம், எந்த விஷயத்தை சிவநாமத்தை சொல்ற ஒரு முறை நமச்சிவாயங்கிற மந்திரத்தை நீங்க சொல்லிட்டீங்க அப்படின்னா அது கோடி முறை சொன்னதுக்கு பலன் கிடைச்சிரும். எல்லாமே கோடி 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 கோடியால் உங்க வாழ்க்கையில் குமிய போகும் லட்சுமி கடாட்சம். சிலவங்க பார்த்தா சாப்பிடும் போது சண்டை வரும். எப்படி சாப்பிடும் போது சண்டை வரும்? திடீர்னு சண்டையில அப்படியே கையை சாப்பாட்டுல கழுவி விடுவாங்க, சாப்பாடு தட்டை தூக்கி வீசுவாங்க, சாதம் அடிக்கடி குழஞ்சு போகும், சாதம் நல்லாவே இருக்காது. இதெல்லாம் வந்து பார்த்தோம் அப்படின்னா அன்னதோஷம் இருக்கு அப்படிங்கறத நீங்க தெரிஞ்சுக்கலாம். சாப்பிடும் போதெல்லாம் எங்க வீட்டுல சண்டை வருதுங்க, அன்னதோஷம் இருக்கு. இந்த மாதிரி அன்னாபிஷேக பௌர்ணமியில நீங்க கலந்துக்கிட்டு உங்களால முடிஞ்ச பொருள் உதவி, அரிசி, அதுக்கான காய்கறிகள் பல வகையெல்லாம் வாங்கி கொடுத்தீங்க அப்படி.
மறக்காம இந்த வீடியோவை நீங்க முழுமையா பாருங்க. இந்த வீடியோவுடைய லிங்க் வந்து இந்த வீடியோவுக்கு கீழே ஸ்கிரீன்ல நான் கொடுத்துருக்கேன். ஒரு சின்ன ப்ளே பட்டன் தெரியும், டச் பண்ணி பாருங்க.